Welcome ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நடித்த நடிகர் சரத்குமார் அவர்கள் கேப்டனை பற்றி பல புகழாட்டங்களை வெளியிட்டுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் சாரும் எனக்கும் நல்ல நண்பர். என்னென்னா, ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரைப்படம் எடுக்கும்போது சின்ன பிரச்சனைகள் ஆச்சுன்னா உடனே அந்த ஷூட்டிங்கில் வேறு ஆளை மாற்றிடுவாங்க. ஆனால் எனக்கு என் நண்பராகிய விஜயகாந்த் சார் கேப்டன் பிரபாகரன் ஒரு 100வது படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அந்த திரைப்படத்தில் எனக்கு ஒரு சீனு, எனக்கு கழுத்து இதாகிடுச்சு. ஒரு 6 மாதம் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் இதாக இருந்துச்சு. 4 மாதம் 3 மாதம் எனக்காண்டி வெயிட் பண்ணார். அப்படி ஒரு நட்பு எந்த ஒரு நடிகனும் இது வரைக்கும் இருக்கிற பல படங்கள் நடிச்சிருந்தாலும் கால் கை ஒடிஞ்சிருச்சுன்னா கூட லைட்டாக வேணான்னு சொல்லிட்டு வேறு ஆளை மாற்றிடுவாங்க. அந்த திரைப்படத்திலே வேறு கதாநாயகனை போட்டு அந்த படமே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்காண்டி வெயிட் பண்ணி அந்த படத்தை முடித்து கொடுத்தாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா மற்ற நடிகருக்கு எந்த நடிகருக்கும் இந்த பண்பு வராது, விஜயகாந்துக்கு மட்டும்தான். தானம் தர்மத்தில் அது முதலிடம் விஜயகாந்த் மட்டும்தான். எதுக்கு சொல்கிறோம்னா, நட்பில் நாங்கள் பல நடிகர் சங்க தலைவர் மற்ற இதை எல்லாமே இருந்திருக்கிறோம். அவரை மாதிரி தைரியம் கட்ஸோடு யாரும் கிடையாது. எந்த இடமா இருந்தாலும் என் அன்பு சகோதரர் விஜயகாந்த் அவர்கள் இறங்கி வேலை செய்வார். அவர் கூட நானும் இறங்கி பணி செய்துவேன். அந்த மாதிரி ஒரு நட்பு வட்டாரம் யாருக்கும் அமைஞ்சிருக்கிறாரு. சினிமா துறையில் நானும் விஜயகாந்த் இருந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா 90ல் மிக பிரமாதமாக இருக்கும். அந்த காலகட்டம் யாராலும் மறக்க முடியாது. சினிமா என்பதை விட மிக சிறந்த நட்பாளராக இருப்போம். அப்படி ஒரு தலை சிறந்த ஒரு மனிதன். சில உதவிகளும் நடித்து கொடுத்துரு. அவர் படங்களும் நிறைய நடிச்சிருக்கிறேன். வில்லனாகவும் நண்பனாகவும் நடிச்சிருக்கிறேன். எனக்கு மிக பிடிச்சது. அவர் ப்ரொடக்ஷன்லையும் நடிச்சிருக்கிறேன். அப்படி ஒரு நட்பு யாருக்கும் அமையாது என்று அற்புதமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்கள்.